ஹாய் ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ வந்துட்டு பார்த்தோன்னாக்கா, நாங்கள் ஃபேமிலியாக வந்து ட்ரிப் கிளம்புனோம். அந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. அம்மா வீட்டு ஃபேமிலி கூட சேர்ந்து வந்து போனோம். என் ஹஸ்பண்ட்லாம் வரல, நானும் ஃபைசன் மட்டும்தான். ஒரு 17 மெம்பர்ஸ் வந்து ட்ரிப் வந்து பிளான் பண்ணி வேனெல்லாம் அரேஞ்ச் பண்ணியாச்சு. டக்குன்னு ஒரு லாஸ்ட் ஒரு 10 டேஸாக வந்து டக்குன்னு பிளான் பண்ணி வேறு ஒரு ஊர் பிளான் பண்ணி அப்புறம் கேரளா வந்து மாற்றிட்டோம். ஸோ அப்படி தான் ரெடி ஆயாச்சு. ஃபைசன் எனக்கு வெனஸ்டே ஸ்கூல்லாம் போயிட்டு ஈவினிங் வந்ததுக்கப்புறம் ரொம்ப எக்ஸைட்டட் ஆகிட்டார். அவர் ட்ரிப் போகிறது, எல்லோரும் சேர்ந்து அதுவும் வேனில் போகிறோங்கிறது. சொல்லப்போனால் ஒரு 8 வருஷத்துக்கு முன்னாடி போனது, என் கல்யாணத்துக்கு முன்னாடி போனது. அதுக்கப்புறம் ஃபேமிலி ட்ரிப்புன்னு போனதே இல்லை. ஹஸ்பண்ட் கூட தான் ட்ரிப்பெல்லாம் போயிருக்கேன். ஸோ இப்போ ரொம்ப நாளுக்கு அப்புறம் போகிறது ரொம்ப எக்ஸைட்டடாக ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ நாங்கள் சூப்பராக கிளம்பி ரெடி ஆகிட்டோம். ஸோ எல்லோரும் வேனில் போகிறதுனால அப்படி அப்படியே ஒருத்தவங்களையும் பிக்கப் பண்ணிவிட்டு அப்படியே நேராக கடைசியாக வந்து என்னையும் ஃபைசனையும் பிக்கப் பண்ணிவிட்டு அப்படியே கிளம்பிட வேண்டியதுதான். அண்ட் நாங்களும் வந்து டின்னர்லாம் வீட்லேயே முடிச்சிட்டோம். 8 o'clock கிளம்புற மாதிரி தான் பிளானு. பட் கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. வீட்டிலேருந்து கிளம்பும் போதே மணி 10 கிட்ட ஆகிடுச்சு. ஸோ நானும் ஃபைசனும் ரெடி ஆகி வேன் கிட்ட நெருங்கும் போது வாசலுக்கே வந்துட்டோம். ஸோ வந்து கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம் வேனுக்காக. அண்ட் வேனும் வந்து வந்துருச்சு. ஃபுல்லாக கசின்ஸ் எல்லாம் ஃபுல்லாக கற்றுக்கிட்டு ஃபுல்லாக ஃபன் பண்ணிகிட்டே தான் போனோம். செம்ம ஃபன்னாக இருந்துச்சு. ஃபைசின் ரொம்பவே என்ஜாய் பண்ணான். ஆக்சுவலி இது வரைக்கும் ஃபைசின் இந்த மாதிரி ஃபேமிலியோடலாம் சேர்ந்து எங்கேயுமே போனதில்லை. தனியாகவே இருந்துட்டார் இல்லையா? ஸோ அதனால் இப்படி போகிறது வந்து அவனுக்குமே வந்து நல்லாயிருக்கும்னு தோணுச்சு. அதனால தான் ஓகே நம்ம கண்டிப்பாக போயே ஆகணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியாச்சு. அண்ட் நைட்டு ஃபுல்லாக செம்மையாக ஃபன் பண்ணிகிட்டே போனோம் இல்லையா? நைட்டு கொஞ்சம் ஒரு 2 ஹவர்ஸ்க்கு அப்புறம் தூங்கிட்டோம். அண்ட் காலையில் ஒரு 6 o'clock இருக்கும். அப்போ எந்திரிச்சு பார்த்தோம்னாக்கா நல்லா விடிஞ்சிருந்துச்சு. பாலக்காடு வந்து ரீச் ஆகிட்டோம். கோயம்புத்தூர் வழியாக தான் போயிருந்தோம். ஸோ போயாச்சு. அதுக்கப்புறம் நல்லா இருந்ததுனா ட்ரிஸ்லிங்கோட கிளைமேட் ரொம்ப சில்லுன்னு சூப்பராக இருந்துச்சு. கொஞ்சம் காலையிலே அப்படியே ரெஃப்ரெஷிங்காக காற்று வாங்கிட்டு ஜாலியாக அந்த வியூஸ் எல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணோம். நம்ம ட்ரிப் போகிறோம் அப்படிங்கிறதுல அங்கே போயிட்டு ஒவ்வொரு இடமா வந்து போய் பார்க்குறத விட நம்ம அதை ட்ராவல் பண்ணி போகும்போது ஒவ்வொரு ஊரை நம்ம பார்த்துட்டு அந்த அந்த ஆம்பியன்ஸ் வந்து நம்ம என்ஜாய் பண்ணுறோம் இல்லையா, அதுதான் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ நாங்கள் மொத்தம் 17 பேர் போயிருந்தோம். ப்ளஸ் 2 கிட்ஸும் இருந்தாங்க. ஸோ அந்த திங்ஸ் ப்ளஸ் வந்துட்டு அவ்வளோ பேக்கேஜ், ஒவ்வொருத்தவங்களுக்கும் 2 2 பேக்கேஜ் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஆளுக்கு ஒரு பேக்கேஜ்னால் 17 பேக்ஸ் கிட்டத்தட்ட. ஸோ அப்படி பார்க்கும்போது வேனை அதுவே வந்து பாதி கிட்டத்தட்ட ஃபில் பண்ணிடுச்சு. கொஞ்சம் தான் உட்காந்துட்டு போகிறதுக்கு கிட்ஸ் வச்சுட்டு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. மற்றபடி வந்து செம்ம ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு தான் வந்து போனோம். அண்ட் போகிற வழியில் வந்து பார்த்தோன்னாக்கா ஒரு பெரிய ஹால்ட் ஆயிடுச்சு. என்னென்னாக்கா ரோடு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டு இருந்ததுனால வண்டி எதுவுமே வந்துட்டு மூவ் ஆக முடியல. லிட்ரலாக எங்களுக்கு 1.5 hours அங்கேயே வந்து டிலே ஆயிடுச்சு. ஸோ வண்டி எதுவும் மூவ் ஆகனால என்ன ஆச்சோன்னு எங்களுக்கு தெரியவே இல்லை. ஸோ நேராக நாங்கள் எல்லாருமே இறங்கி போய் நடந்து போய் பார்க்கவே ஆரம்பிச்சிட்டோம். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டர்ஸ்க்கு வந்து அப்படி தான் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. திரும்ப வேனுக்கே வந்தாச்சு. அண்ட் செம்ம பசி வேறு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. Because கொஞ்சம் நைட்டு சீக்கிரமாகவே சாப்பிட்டோம் அண்ட் ட்ராவல் வேறு பண்ணுறதுனால. ஸோ நல்ல வேளை வந்து என் மூமா வந்து பார்த்தோன்னாக்கா கட்டி சோறு செஞ்சு கொடுத்துருந்தாங்க, ஃப்ரையம்ஸு சம்பாலெல்லாம். ஸோ எல்லோரும் அப்படியே டக்கு டக்குன்னு உட்காந்து அப்படியே ஹேண்ட் வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே பிளேட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணி சூப்பராக என்ஜாய் பண்ணிகிட்டே வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து கட்டி சோறு வச்சு சாப்பிட்டு முடிச்சிட்டோம். அண்ட் ஒரு வழியாக கொச்சி வந்து ரீச் ஆகிறதுக்கு எங்களுக்கு ஒரு 12 o'clock மாதிரி ஆயிடுச்சு. ஸோ நேராக வந்தோன்னே நாங்கள் வந்து ரூம் ஸ்டே தான் வந்து பார்க்கணும். ஒரு வீடு மாதிரியே எடுத்துடலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணோம். Because மொத்தம் வந்துட்டு 4-5 ஃபேமிலி வந்து போயிருந்தோம். ஸோ பெட்டர் தனியாக ஒரே வீட்டில் ரூம் இருக்கா மாதிரி எடுத்துடலான்னு சொல்லிட்டு தான் பார்த்தோம். பட் நாங்கள் பார்த்த மாதிரி எதிர்பார்த்த மாதிரி நாங்கள் உடனே வந்து எங்களுக்கு கிடைக்கல. ரொம்ப தேடி அலையணும் போல் ஆயிடுச்சு. ஸோ அதனாலே வந்துட்டு பார்த்தோன்னாக்கா நாங்கள் வந்து ஒரு தனித்தனி ரூமாக இருக்கா மாதிரியே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 தனித்தனியாக ரூமு, அதுக்குள்ளே 2 2 ரூம் அந்த மாதிரி இருக்க மாதிரி வந்து பார்த்துக்கிட்டோம். ஸோ வியூஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அது பார்த்துக்கிட்டே போகலாம் அந்த மாதிரி. ஏன்னா இந்த ஊர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறது வந்து அந்த ரோட்டில் ட்ராவல் பண்ணும்போது தெரியும். ஒரு இடத்துல உட்காந்துட்டு ஒரு லொக்கேஷன் போய் பார்க்குறத விட அந்த ரோட் ட்ராவலில் தான் தெரியும் அந்த ஊர் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சூப்பராக வந்து என்ஜாய் பண்ணோம். எல்லாத்தையும் பார்த்தோம். க்ரீனரியாக இருந்துச்சு. வீடெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. நாங்கள் ஸ்டே பண்ண ரூம் வந்து இதுதான். ஸோ 2 ரூம் தனியாக எடுத்துட்டோம். ஸோ அது உள்ள உள்ள 2 2 ரூம் இருக்கும். ஒரு 2 BHK villa மாதிரி கிச்சனோட எல்லாமே இருந்துச்சு. ஸோ நேராக ரூமுக்கு வந்து ரெஃப்ரெஷ் ஆகி ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு லன்ச் சாப்பிட்லாம், அப்படியே சாப்பிட்டுட்டு கொஞ்சம் வெளியே போயிட்டு ரிட்டர்ன் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி கிளம்பிட்டோம். எல்லாருக்கும் செம பசி வேறு. மணி ஒரு 2 மணி கிட்டத்தட்ட ஆயிடுச்சு. எல்லாருமே குளிச்சு கிளம்பணும் இல்லையா? ஸோ அதுக்கே டிலே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வெளியே நின்று கொஞ்சம் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் டேரெக்டாக வந்து கிளம்பியாச்சு. ஸோ 2:30 ஆயிடுச்சு. ஏன்னா நாங்கள் எல்லோரும் கிளம்பி வந்தாலும் ஒவ்வொருத்தவங்களா வந்து வந்துட்டு அதுக்கப்புறம் வேன் ஏறி போகிறதுக்கே வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகிடுது. ஒவ்வொரு இடத்துலையும் இப்படி தான் வந்து டைம் அதிகமாகச்சு. ஒரு டீ குடிக்க இறங்குனா கூட அங்கேருந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகிடுது. ஒரு ரெஸ்ட் ரூம் போகணும் பெட்ரோல் பம்ப்லனா கூட அங்கே ஒரு ஹாஃப் அன் ஹவர். ஸோ அதனால் வந்துட்டு இப்படியே போயிடுச்சு. ஒவ்வொரு நேரத்துக்குமே வந்துட்டு எக்ஸ்ட்ரா டைம் எடுத்த மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா அத்தனை பேருமே வந்து போகணும் இல்லையா, அதனால. ஸோ அதுக்கப்புறம் வந்து அன்றைக்கி ஃபுல்லாகவே மழை தூறலாகவே தான் இருந்துச்சு. அன்றைக்கி எங்களுக்கு வேறு ஒரு பிளான் இருந்துச்சு. ஆனால் அந்த டைம் நாங்கள் வந்து ரீச் ஆகிற டைம் வந்து நான் 8 o'clockனு பிளான் பண்ணியிருந்தோம். அந்த டிராஃபிக்னால 12 o'clock ஆனதுனால அந்த பிளானை மாற்றிட்டு நம்ம இன்றைக்கி லோக்கலில் ஏதாச்சும் யாரை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி பிளான் பண்ணி வந்தாச்சு. ஸோ நேராக வந்துட்டு இருக்கும்போதே ஒரு மந்தி ரெஸ்டாரண்ட் இருந்துச்சு. ஸோ அங்கே போயிட்டு எல்லாருக்குமே மந்தி சாப்பிட்ணும் போல தான் இருந்துச்சு. கேரளாவில் மந்தி சாப்பிட்லாம் அப்படின்னு தோணுச்சு. ஸோ எல்லாருமே ஓகே சொன்னதுனால மந்தியே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். ரெஸ்டாரண்ட்டில் டேபிள்ஸ் எல்லாம் ஒன்றா போட்டுட்டு 17 பேரும் ஒரே செட்டாக டேபிளில் உட்காந்துட்டோம். ஸோ எல்லாருக்கும் தனித்தனியாக வந்துட்டு ஃபுல் மந்தி வாங்காமல் பிளேட் மந்தி மாதிரி எல்லாருக்கும் தனியாக கொடுத்துட்ற மாதிரி வாங்கிட்டோம். ஸோ அதுக்கு வந்து சைட் டிஷ்ஷு, டிப்ஸு, சாலடு எல்லாமே வந்து கொடுத்துட்டாங்க. மந்தி வந்து சூப்பராக இருந்துச்சு. எனக்கு இங்கே நம்ம ஊர் சைடில் சாப்பிட்ற மந்தி எல்லாமே எப்படின்னா நிறைய மசாலாஸ் வந்து ஆட் பண்ணிடுறாங்க. அந்த மல்லி ஃப்ளேவர் கொஞ்சம் அதிகமாகிடுது. பட் இவங்க வந்து அந்த பட்டை கிராம்பு ஏலக்காய் அந்த ஃப்ளேவர்லேயே வந்து ரைஸ் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. மைல்டு மசாலா, அந்த பெப்பர் ஃப்ளேவர் எல்லாமே நல்லா இருந்துச்சு. சிக்கனுமே வந்து அடிப்பொலி, அப்படி சூப்பராக இருந்துச்சு. ஸோ எல்லோரும் சேர்ந்து பேசிட்டே சூப்பராக என்ஜாய் பண்ணி மந்தி வந்து சாப்பிட்டோம். அண்ட் சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளியே வந்து வேனுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போ ஆப்போசிட்டில் வந்து ஒரு ஸ்கூல் இருந்துச்சு. ஸோ அங்கே வந்து இந்த பசங்கள்லாம் ஸ்கூல் விட்டு வந்து எல்லாம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அங்கே உள்ள பசங்க அந்த யூனிஃபார்மு, அவங்க நிற்கிறது, அந்த இதெல்லாம் பார்க்கும்போது அதுவும் நல்லா இருந்துச்சு. நல்லா படத்துலலாம் பார்ப்போம் இல்லையா, அதே மாதிரியே இருந்துச்சு. ஒவ்வொரு ஊருக்குன்னு ஒரு தனித்துவம் இருக்குது இல்லையா? அந்த ஸ்கூலில் படிக்கிற பசங்கள்லேருந்து அங்கே இருக்கிற பீப்புள்ஸ் எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் நின்றுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் தான் வேன் வந்துச்சு. ஸோ மறுபடியும் எல்லோரும் வேனில் ஏறி, மழையும் கொஞ்சம் அதிகமாக தான் இருந்துச்சு அந்த டைமில். ஸோ அதுக்கப்புறம் வேனில் ஏறி எல்லோரும் வந்து கிளம்பிட்டோம். வீடு எடுத்திருந்தது வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் உள்ளே தான் எடுத்திருந்தோம். இப்போது நாங்கள் போகிறது வந்து கொஞ்சம் மெயின் சிட்டி மாதிரி. ஸோ அங்கே தான் வந்து மால் இருக்குது. ஸோ நாங்கள் இருந்த இடத்துலேருந்து ஒரு 20 மினிட்ஸ் ஆஃப் ட்ராவலில் வந்து லூலு மால் இருந்துச்சு. ஸோ எல்லோரும் கேட்டு பக்கத்தில் என்ன இருக்குது பார்க்குறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே சஜஸ்ட் பண்ணது லூலு மால். Because நாங்கள் எந்த பிளான்லையுமே வரல, இது லொக்கேஷன் இது பார்க்கலாம் அது பார்க்கலான்னு. ஸோ போய்க்கலாம், அங்கே பக்கத்தில் என்னென்ன இருக்கோ அப்படியே பார்த்துக்கலாங்கிற மாதிரி தான் வந்திருந்தோம். Because எங்களுக்கு வந்து ஒரு 2 டேஸ் தான் கேரளாவில் இருக்க போகிறோம். ஸோ அதனால் வந்து பக்கத்தில் என்ன இருக்குது, ஏன்னா எங்களுக்கு டயர்ட் வேறு, ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி போயிட்டே இருக்க முடியாது இல்லையா? அதனாலே வந்துட்டு பார்த்தோம்னாக்கா பக்கத்தில் இருக்கிறது கொச்சி லூலு மால் இருக்குதுன்னு சொன்னாங்க. ஸோ அதனால் லூலு மால் வந்து வந்தாச்சு. ஸோ லூலு யாருக்கு தான் பிடிக்காது, நல்லா சூப்பராக வந்து ஷாப்பிங் எல்லாம் பண்ணலாம் இல்லையா? ஸோ அதனால் வந்தாச்சு. லூலு ஹைப்பருக்குள்ளே வந்தோடனே ஆளாளுக்கு தனியாக பிரிஞ்சிட்டோம். Because ஒன்றா போனால் டைம் ஆகணும்னு சொல்லிட்டு அவங்கவுங்க ஃபேமிலி தனித்தனியாக பிரிஞ்சாச்சு. ஸோ அவங்கவுங்க தேவையான ஷாப் பண்ணிவிட்டு ஒன்றா பில்லிங்லாம் முடிச்சுட்டு வந்து ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே என்ன இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாமே இங்கே இருக்கும். ஸோ நம்ம பார்த்து நமக்கு தேவையானது பிடிச்சதை தேவைப்படுறதை வாங்கிக்க வேண்டியது தான்.
நம்ம ஒரு விஷயம் வாங்கணும்னு நினச்சி வந்தால் கண்டிப்பாக அது இங்கே கிடைக்கும். பட் நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து இருக்கிறதுனால நமக்கு நிறைய வந்து சூஸியாக இது இருக்கலாமா அது இருக்கலாம், நிறைய நமக்கு ஆப்ஷன்ஸ் கிடைக்கும். அண்ட் மோர் ஓவர் சில ப்ராடக்ட் வந்து ரொம்ப அதிக ரேட்டாக இருக்கும், சில ப்ராடக்ட் வந்து கம்மி ப்ரைஸாக இருக்கும். இதுக்கு இது ரொம்பவே கம்மிப்பா அப்படின்னு சொல்லிட்டு சில டைம்ஸ் இருக்கும். சில ப்ராடக்ட் வந்து வர்த், இதுக்கு இது இவ்வளோ கொடுக்கலாம் அப்படிங்கிற ஐட்டமும் இருக்கும். அண்ட் இது போய் இந்த ரேட்டா அப்படிங்கிற மாதிரியான ஐட்டம்ஸும் அங்கே இருக்கும். ஸோ நம்ம தான் நமக்கு பார்த்து கரெக்டாக வந்து ஷாப் பண்ணணும். கொஞ்சம் ப்ரீமியம் ப்ராடக்ட்ஸ் நிறைய இருக்கும், மற்ற ஷாப்ஸில் கிடைக்காதது. அது ஒரு ப்ளஸ் இங்கே. எனக்கு வந்து இங்கே டின்னர் செட் மேலே தான் கண்ணு. ஆல்ரெடி கோயம்புத்தூர்லேயே நான் பார்த்துருக்கேன். பட் அதை விட கலெக்ஷன்ஸ் இங்கே ரொம்ப நல்லா இருந்துச்சு. பட் எனக்கு ரொம்ப வாங்கணும்னு ரொம்ப ஆசை. பட் எப்படி எடுத்து போகிறது, வேனில் ஆல்ரெடி வந்து இடம் ஃபுல்லாக இருக்குது. ஸோ இதையும் வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணிவிட்டு அதை வேறு பாதுகாத்துக்கிட்டு ஒவ்வொரு இடத்துக்கும் போகும்போது அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ நான் தனியாக என் ஹஸ்பண்ட் கூட வரும்போது அதை வாங்கிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பிளானில் இருக்கேன். அப்புறம் இந்த டீ பாட் செம்மையாக இருந்துச்சு. அதோட கலர் வந்து வீடியோவில் விட நேரில் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஸோ எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பட் ஆனால் ரொம்ப டெலிகேட்டான கிளாஸு, நல்ல ஒரு ஹார்ட் கிளாஸாக இருந்தால் கூட நம்ம வச்சு எடுத்துகிட்டு போகலாம் கிளாத்தெல்லாம் சுற்றி. பட் ரொம்ப டெலிகேட்டான கிளாஸாக இருந்தனால கொஞ்சம் பயமாக இருந்துச்சு, உடஞ்சிட்டா என்ன ஆகுறதுன்னு. ஸோ இதுக்குன்னு தனியாக ஒரு ஷாப்பிங் வந்து அப்போ வாங்குறது தான் பெஸ்ட்டுன்னு தோணுச்சு. அண்ட் அதே மாதிரி இந்த நைஃப் செட்டு இதுவுமே வேறு லெவல், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிச்சு. ப்ரைஸுமே வந்து ஒர்த்து. 999க்கு வந்து ஒரு 6 பீஸ் குவாலிட்டியான நைஃப் செட்னா அது ஒர்த்து தான். ஆனால் என்னன்னாக்கா ஆல்ரெடி என்கிட்ட ஒரு 13 ஒரு 14 பீஸ் நைஃப் செட் இருக்கிறதுனால சரி அதை ஃபஸ்ட்டு நம்ம வந்து யூஸ் பண்ணிப்போம். அதுலேயே நிறைய நைஃப் யூஸ் பண்ணாமல் இருக்குது. அதை வந்து யூஸ் பண்ணனால நான் இதை வந்து வாங்காமல் சரி தேவைப்படலன்னு சொல்லிட்டு வாங்காமல் வந்துட்டேன். அப்புறம் ஆப்வியஸ்லி சாக்லேட்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும், இம்போர்ட்டட் சாக்லேட்ஸ் எல்லாம் இருக்கும். ஆனால் ஃபைசன் அப்போ பார்த்தாலும் கிண்டர் ஜாய் தான். ஸோ வாங்கி கொடுக்க மாட்டேன் மோஸ்ட்லி. பட் இங்கே வந்து பார்த்தோன்னாக்கா அவ்வளோ சாக்லேட்ஸ் ஆப்ஷன்ஸ் இருந்துமே அவன் கண்ணு கிண்டர் ஜாய்க்கு தான் போகுது. கேட்டால் டாய்ஸ் இருக்குது அப்படிங்கிறான். ஸோ சரி ஓகே, அவன் வாயை க்ளோஸ் பண்ணணுங்கிறதுக்காக வேறு வழி இல்லை, நான் ரிலாக்ஸாக ஷாப் பண்ணவே முடியாதனால ஒரு கிண்டர் ஜாய் மட்டும் எடுத்து கொடுத்துட்டேன். மீதியெல்லாம் எனக்கு பிடிச்ச மாதிரி கொஞ்சம் சாக்லேட்ஸு, கேலக்ஸி அதெல்லாம் இங்கே தான் நல்லா கிடைக்கும். ஸோ அந்த கிட்கேட்டில் ஃப்ளேவர்ஸ் எல்லாமே இங்கே நல்லா இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் வந்து இங்கே வாங்கியாச்சு. ஸோ கீழே வந்து பில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நேராக மேலே போய்ட்டோம். மேலே தான் வந்துட்டு பார்த்தோன்னாக்கா ஹோம் டெக்கார், ஹோம் அக்சசரிஸ் எல்லாமே இருக்குது. ஸோ அங்கே வந்துட்டு பார்த்தோன்னாக்கா அந்த கம்ஃபர்ட்டு, பெட்ஷீட்டு, அதுக்கப்புறம் மேட்டு எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. செம குவாலிட்டியாக நல்லா இருந்தது. ப்ரைஸுமே வந்து ரீசனபிள் ப்ரைஸ் தான் இருந்துச்சு. பட் ஆனால் வந்து அதை தூக்கிட்டு வேனில் வைக்க இடம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு கன்சிடர் பண்ணி நானும் என் சித்திலாம் வந்து ஓகே வாங்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் இந்த ஜுவல்லரிஸ், இந்த மாதிரி அக்சசரிஸ், ஹேர் அக்சசரிஸ் எல்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. ஸோ அதுவுமே வந்து அம்மா பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஹேண்ட் பேக்ஸ், கிளச்சஸ் அதெல்லாம் இருந்துச்சு. அது எல்லாமே கொஞ்சம் ஓவர் ப்ரைஸாக தெரிஞ்சிச்சு. இதை விட நல்ல ப்ரைஸ்க்கே நமக்கு சூப்பராக வந்து கிடைக்கும் அப்படின்னு தோணுதுனால ஓகே அதை ஸ்கிப் பண்ணியாச்சு. அப்படியே சும்மா ஜஸ்ட் ஒரு ஓவரால் லுக் மட்டும் பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஸோ இங்கே நான் ஒரு சோவனியர் மட்டும் வாங்கினேன். வாங்கிட்டு அங்கே பில்லிங் எல்லாம் முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. ஸோ வெளியே வந்து கிட்ஸ் எல்லாம் ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. வேனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இதுக்கப்புறம் நேராக கிளம்பி இதுவே வந்து ஒரு 6 மணி போல் ஆயிடுச்சு. ஸோ நேராக டின்னர் வாங்கிட்டு நேராக அப்படியே ரூமுக்கு போயிடலாம், போயிட்டு சாப்பிட்டு கொஞ்சம் சீக்கிரம் படுத்தலாம். ரொம்ப டயர்டாக இருந்துச்சு, எல்லாருக்குமே டயர்டாக இருந்தனால சீக்கிரமாக சாப்பிட்டு படுத்தலாம் தான் பிளான் பண்ணியிருந்தோம். பட் போகிற வழியில் வந்துட்டு பார்த்தோன்னாக்கா ஒரு ஷாப் இருந்தது, ஹேண்ட்பேக் அண்ட் ஸ்லிப்பர் ஷாப்னு சொல்லிட்டு. ஸோ அங்கே யதார்த்தமாக தான் போனோம். போனோன்னே எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சி போய் ஆளுக்கு ஒரு ஒரு ஸ்லிப்பர் எடுத்தாச்சு. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு உங்கள் ஸ்லிப்பர் கலெக்ஷன்ஸ். நிஜமாக சொன்னால் கேரளாவில் வந்து ஸ்லிப்பர் எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் ஒரு 3 பேர்ஸ் வந்து வாங்கிட்டேன். இங்கே கிடைக்காத டிசைனாக இருந்துச்சு. எனக்கு மயிலாடுதுறையில் இந்த மாதிரி டிசைன்ஸு எல்லாம் கிடைக்கல. ப்ரைஸுமே வந்து ஓகே, இந்த ப்ரைஸ்க்கு இந்த செப்பல் கண்டிப்பாக அதை கொடுத்து வாங்கலாம், வர்த்து அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்தது கலெக்ஷன்ஸ். ரொம்ப கம்மின்லாம் சொல்ல மாட்டேன், ப்ரைஸு மாட்ரேட்டான ப்ரைஸு, கலெக்ஷன்ஸ்க்கு ஏற்ற ப்ரைஸ், ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஸ்லிப்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஹேண்ட்பேக்ஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஸோ அந்த ஷாப்புக்கு போயிட்டு அந்த ஷாப்பிங்கெல்லாம் முடித்தோம். அதுக்கப்புறம் ரெஸ்டாரண்ட்டில் போயிட்டு மலபார் பரோட்டா, அதுக்கப்புறம் பீஃப் கறி, சிக்கன் கறி, ஸோ அதெல்லாம் வாங்கி சாப்பிட்லான்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அதே மாதிரி அங்கே எல்லாமே வாங்கி பார்சலாக வாங்கிக்கிட்டு வீட்டில் போயிட்டு சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி எல்லாமே அங்கேயே பார்சலாகவே வாங்கியாச்சு. ஸோ நைட்டு வீட்டுக்கு ரீச் ஆகிட்டு போய் டின்னரெல்லாம் சாப்பிட்டுட்டு அது தூங்குறதுக்கே ஒரு 10 மணி போல் ஆயிடுச்சு. அண்ட் அவ்வளோதான் இந்த vlog இதோட முடியுது. இந்த வீடியோ பிடிச்சா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பர் இன்ட்ரெஸ்டிங்கான vlog-ஓட வரேன். Thanks for வாட்சிங், கீப் சப்போர்ட்டிங்.